சபரிமலைக்கு செல்பவர்கள் வீட்டில் இப்படி செய்தால் கிடைக்கும் அதிசய பலன்கள். பல பக்தர்கள் மறந்துவிட்ட ரகசியங்கள். Sabarimala பயணம் என்பது வெறும் நடப்பதோ ஏணிப்படிகள் ஏறுவதோ அல்ல. மனதை தூய்மைப்படுத்தி பிரார்த்தனையின் ஆழத்தை உணர செய்யும் ஒரு புனித அனுபவம். இந்த புனித தரிசனத்தை நோக்கி காலடி எடுத்து வைக்கும் முன் வீட்டிலேயே கடைபிடிக்க வேண்டிய சில சடங்குகள் நம் பண்பாட்டின் அடிப்படை சொத்துக்கள். இவை பயணியின் மனநிலையையும் வீட்டு சூழலையும் சுத்தப்படுத்தி ஐயப்பனின் அருளை முழுமையாக பெற உதவும் என்பதே முன்னோர்களின் நம்பிக்கை. பயணத்திற்கு புறப்படும் நாளின் முன் வீட்டு தெய்வத்திற்கு நமஸ்காரம் செய்வது மிக பழமையான வழக்கம். வீட்டை பாதுகாத்து வரும் தெய்வத்திடம் அனுமதி பெற்றே ஐயப்பனின் தரிசனத்திற்கு செல்வது நம்பிக்கையாக கருதப்பட்டது. இதை செய்தவர்களுக்கு பயணத்தில் எதிரிடை குறையும், திடீர் தடைகளையும் என பக்தர்கள் அனுபவமாக பகிர்ந்து வருகின்றனர். வீட்டில் சுத்தம் செய்து மாலை வேளையில் ஒரு தீபம் ஏற்றுவது ஐயப்பன் விரதத்தின் ஆன்மீக அடிப்படை. தீப ஒளி உட்புற இருளை அகற்றும் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த ஒரு செயலால் வீட்டின் சூழலே அமைதியாக மாறும். பயணத்திற்கு தேவையான மனத்தொடக்கம் உறுதியாகும் என வழிபாட்டு நெறிகள் கூறுகின்றன. மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டில் தகராறு, கோபம், சண்டை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என்பது மறந்து போன முக்கிய விதி. மனதின் அமைதியே ஐயப்பன் தரிசனத்தின் மையம் என்பதால் வீட்டிலேயே தொடங்கும் இந்த அமைதி அவர்களுடைய பாதை முழுவதையும் நன்மை நோக்கி நகர்த்தும் என்று நம்பப்படுகிறது. கோபத்தை விடுத்து பொறுமையை பேணுவோரின் மன வலிமை பயணத்தின் போது பெருகும் என பக்த அனுபவங்கள் சொல்கின்றன. வீட்டில் உள்ள பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து ஒரு நிமிடம் தியானம் செய்வதும் முக்கியமான வழக்கம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் துன்பங்களை அகற்றி பயணத்தில் தெய்வீக பாதுகாப்பை வழங்கும் என நம்பப்பட்டது. இது வெறும் சடங்கு அல்ல, குடும்பத்தில் நிலவும் மறைமுக தடைகள் அகன்று மனதில் நம்பிக்கை நிலை நிற்கும் என்பது பக்தர்களின் கருத்து. சிலர் ஒரு நாள் உப்பில்லா உணவு, சிலர் சிறு நோன்பு போன்ற விரத முறைகளை வீட்டிலேயே தொடங்குவார்கள். இது உடலை தயார்படுத்துவதோடு மனதில் ஒரு கட்டுப்பாடு உருவாகும். விரதத்தின் மூலம் வரும் இந்த தன்னிச்சையான ஒழுக்கமே பதினெட்டு படிகள் தரும் புண்ணியத்தை இரட்டிப்பு செய்யுமா. பயணத்திற்கு புறப்படும் முன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதம் பெறுவது இறுதி மற்றும் முக்கியமான படி. ஆசீர்வாதம் பெற்ற பாதை தவறாது என நம்பப்பட்டது. இதை செய்த பக்தர்கள் Sabarimala பயணம் தடையில்லாமல் சோர்வில்லாமல் நிறைவேறியதாக பகிர்ந்து வந்துள்ளனர். இதனால் மலைக்கு செல்லும் முன் வீட்டிலேயே செய்யப்படும் இந்த சிறு வழக்கங்கள் ஆன்மீக பலம் அதிகரிப்பதோடு பயணத்தின் அர்த்தத்தையும் முழுமைப்படுத்துகின்றன.